பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சீமானை வீழ்த்த துடிக்கும் கூட்டணி அவதூறுகளும் வரலாறுகளும் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல சீமான் குறித்து மோடி அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் பேசிக்கொண்டதாக சொல்லப்படுகின்ற செய்தி குறித்தும் நாம் பேச இருக்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தலை அணுகுவதற்கு ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலையும் தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி தேர்தலுக்கு வேலை செய்யுதோ இல்லையோ அல்லது வேலையை தொடங்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்காக சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்கின்ற எல்லா தேர்தலையும் மற்ற ஆட்கள் வேலை செய்ய தொடங்கிடுறாங்க அப்படிங்கிறத நிம் நிதர்சனமாக நம்மளால் பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருப இருபத்தி ஆறு நம்ம சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறோம். இது வந்து ஒரு அஞ்சாவது முக்கியமான தேர்தலாக நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்று போக்கில் பார்க்கப்படுகிறது. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலு பாராளுமன்ற தேர்தல். இந்த நான்கு தேர்தலை தாண்டி ஐந்தாவது மிகப்பெரிய தேர்தலாக நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகின்ற ஒரு தேர்தல் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ற சட்டமன்ற தேர்தல். உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒன்று புள்ளி ஒன்று என்கின்ற தொடக்கத்தில் தொடங்கிய ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல சந்தித்த நாலு தேர்தலுக்குள்ள எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லாம ஒரு தனித்த அடையாளமுடைய ஒரு கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிலைக்கு உயர்ந்தது ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இப்ப நான் சொன்னது மாதிரி வந்து தேர்தல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேலையை தேர்தலுக்காக தொடங்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியை பற்றிய கருத்துருவாக்க வேலையை மற்ற ஆட்கள் மற்ற நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு அடையாளத்திற்குள்ள சிக்க வச்சுட்டு பொதுமக்களினுடைய உளவியல்ல இருந்து நாம் தமிழர் கட்சியை வந்து கொஞ்சம் தூரப்படுத்தி விடணும் அப்படின்னு வேலை செய்யறவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்குனாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் பெருசானாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சி இப்படிதான் நடக்க போகுதுன்னெல்லாம் ஆருடம்லாம் பேசி முடிச்சுட்டு அதையெல்லாம் தாண்டி தான் நாம நிற்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க தொடங்கி இருக்கிற ஆருடம் என்னன்னா, மோடி வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கிறதுக்கு விருப்பமா இருக்கிறாரு, அண்ணாமலை அறிவிப்பதற்கு விருப்பமா இருக்கிறாரு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா வந்து தன்னை போலவே சீமானையும் நினைக்கிறாரு, அதனாலதான் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு. இன்னொரு தரப்பு வந்து இப்போ புதுசா வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் அந்த தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சீமான் வந்து டிஎம்கேக்காக வேலை செய்கிறாரு, டிஎம்கே கிட்ட போய் சந்திச்சுட்டு டிஎம்கே என்ன சொல்லுதுன்னா, விஜயை நீங்க வந்து வேகமா தாக்குங்க, நீங்க விஜயை விஜய் அவர்களை வந்து வேகமா தாக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து தனித்தே நின்று எங்களை திட்டுனா கூட பரவாயில்ல அப்படிங்கிறத நாங்க தின்னுக்கிறோம். கூடுதலாக நீங்க வந்து தனித்து நின்று விஜய் அவர்களை வந்து விமர்சித்துக்கிட்டு இருந்து நீங்க வாங்குற ஓட்டு சதவீதங்கள்ல எந்த பிரச்சனையும் வராம நீங்க தேர்தலை எதிர்கொள்வதற்கு கூட நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டதாக ஒரு புரோக்கரை வச்சு, ஒரு அரசியல் புரோக்கரை வச்சு அவங்க பேச விட்டுட்டு அதை எடுத்து வழிமொழிந்து பேசுகிற அந்த பேச்சையும் நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் ஏறக்குறைய நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு வேட்பாளரை இனம் கண்டு, இந்த தொகுதியில தான் நீ நிற்கிற, இந்த தொகுதியில நீ வேலையை பாரு, அறிவிப்பு வரும் பொழுது வெளிப்படையாக அறிவிப்போம், நீங்கள் உங்கள் பொறுப்பாளர்கள் முன்னிலையில் அறிவிப்பு செய்துவிட்டு உங்களுடைய படங்களையும் கட்சியினுடைய சின்னத்தையும் கட்சியினுடைய கோட்பாடு கொள்கைகளையும் கொண்டு போய் ஒவ்வொரு கிளை கழகம் வாயிலாக நீங்கள் வந்து வேலை செய்ய தொடங்குங்கன்னு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் தெரிவை செய்து, அதே போல் அந்த பொறுப்பாளருக்கு இருக்கின்ற அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேட்பாளரையும் தெரிவு செஞ்சு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இது பற்றி எந்த அக்கறையும் இல்லை இந்த விமர்சனத்தை வைப்புற வைக்கிற ஆட்களுக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து, அதாவது எப்பயுமே ஒரு கட்சி வந்து ஒரு புள்ளி தொடங்கின ஒரு புள்ளியிலிருந்து இப்போ ஒரு அபரிவிதமாக வளர்ந்து நிற்கிது. அதுவும் வந்து எந்தவித கூட்டணியும் இல்லாமல் தொடர்ச்சியாக தன்னுடைய வளர்ச்சியை நிரூபித்த ஒரு கட்சி. இப்போ ஒன்றும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கியினுடைய சதவீதம் என்னன்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே நின்னது ஒரே ஒரு ஆளு தான், தனித்த சின்னத்துல நின்னாரு. மீதி எல்லாருமே வந்து உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சவங்க. இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கு அங்கீகாரம் என்கின்ற நிலை திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்னு நாம சொல்லல, அந்த கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு அவங்க வாக்கின்ற காரணமும் வந்து உண்மையான காரணம் என்னன்னா, என்னென்ன சின்னத்துல இவங்க நின்னாங்க, இதன் மூலமா தான் வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படி எந்தவித விமர்சனமும் வைக்க முடியாத ஒரு நிலையில நாம் தமிழர் கட்சி வளர்ந்து தன்னுடைய நான்கு தேர்தல் முடிகின்ற நிலையிலேயே தனித்து மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து உருவெடுத்து நிற்கும் பொழுது அந்தந்த இப்ப கூட்டணி கணக்குகள்னா இவர்கிட்ட இவருடைய வாக்கு வங்கி இருக்கு, அவர்கிட்ட அவர் வாக்கு வங்கி இருக்கு. இப்ப இரண்டு பேரும் வெற்றி பெறுவார்களா தோல்வி பெறுவார்களா தோல்வி அடைவார்களா அப்படிங்கிறதை நிர்ணயிக்கிறது வந்து இன்னொரு மூணாவது பெரிய சக்தி. இந்த மூணாவது பெரிய சக்தி வந்து ஏற்கனவே எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம ஒரு குமுலேட்டிவ் ஃபேக்டருக்குள்ள தன்னை வந்து உட்படுத்தி கொள்ளாமல் இருக்கிற ஒரு கட்சியா இருந்தாதான் ஒரு தெளிவான ஒரு சதவீதத்தோடு இவங்க தேர்தல் கணக்கை வந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் எல்லாருமே கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் புரோக்கருக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்கு. அவங்கவுங்க இந்த தேர்தல் நேரத்துல தான் அவங்களால பேச முடியும், இந்த நேரத்துல தான் அவங்க அஜெண்டாவை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வேலைகளை செய்ய முடியும். அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ வந்து சவுக்கு சங்கர் ஒரு அரசியல் புரோக்கர். அவர் வந்து இப்போ மு க ஸ்டாலின் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சதை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா, தேர்தல் தேர்தலுக்கு இவங்க திமுகவை எதிர்த்து நிற்கிறோன்னு சொல்லிட்டு திமுகவுக்காகவே வேலை செய்யறாங்க. அதாவது அதிருப்தி வாக்குகள் எதுவும் அடுத்த கட்சிக்கு போய்விடாமல் பார்த்து கொள்வதில் இவர்கள் பங்கு இருக்கு. அப்படிதான் இவங்க இந்த முறையும் வந்து நேரடியாக மு க ஸ்டாலினை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே களத்துல நின்று டிஎம்கே காரன்கிட்ட சண்டை போட்டு நாம அவங்கள ரெண்டு அடி அடித்தோம்னா அவங்க ஒரு மூணு அடி அடிக்கிறதையும் வாங்கிக்கிட்டு தேர்தலில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நமக்கு தெரியும் நாம டிஎம்கே எப்படி பார்க்குறோம், டிஎம்கே நம்மளை எப்படி பார்க்குதுன்னு. ஒரு ஏசி அறையில் க பேசுகிற வாய்க்கு தகுந்த மாதிரி காசை வாங்கிக்கிட்டு நான் இன்ன கருத்தை பேச போகிறேன், இதற்காக நீ இவ்வளவு காசு கொடுன்னு காசை வாங்கிக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு இன்னும் பல பல செய்திகள்லாம் அது வந்து பர்சனலாக போயிடும், அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியை வந்து விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் நாம் முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னு. இது சவுக்கு சங்கருடைய கேஸு. அடுத்து ரவீந்திரன் துரைசாமி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை வந்து சிஎம் கேண்டிடேட்டா சீமானை ஏற்றுக்கொள்கிறார், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய சிஎம் கேண்டிடேட்டா சீமான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார், மோடி அவர்கள் வந்து தன்னுக்கிட்ட வேற யாரோ வந்து செய்தி கேட்டதாக, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு சக்தியா இருக்கிறாராமே, அவர் வந்து தனிச்சே நின்று எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கியிருக்கிறாராமே, அவர் தான் வந்து ஈரோட்டில் இருக்கிற பெரியார் வந்து பெரியார் மண்ணு கிடையாது, எங்களுக்கு பெரியாரே மண்ணுன்னு ஒன்று பேசினாராமே, அந்த இடத்துல கூட அவர் நின்று பதினஞ்சு சதவீத வாக்குகளை உறுதி செய்தாராமே அப்படின்னு வந்து குருமூர்த்தி அவர்களிடம் கே பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டதாகவும், இப்போ குருமூர்த்தி அவர்கள் வந்து ஆமா இவர் வந்து ஒரு தனித்த சக்தியாக வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இவர் அவர்கிட்ட சொன்னதாகவும், மோடி வந்து அதற்கு எந்த பதிலும் சொல்லாம வந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டதாகவும் ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. இதன் பிறகு எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையிலையும் அவர் வெளிப்படையா கூட்டணிக்கு கூப்பிடுறதுனாலும் வெளிப்படையா கூப்பிட்டுறாரு, இல்லை மறுக்கிறதுனாலும் வெளிப்படையா ம மறுத்துறாரு. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து யாருமே கூட்டணிக்கு கூப்பிடக்கூடாது, தேர்தலினுடைய தங்களுடைய கணக்குக்குள்ள நாம் தமிழர் கட்சியை வந்து சேர்த்துக்கவே கூடாது, இப்படியெல்லாம் யாரும் பேசவே போறதில்லை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு பொண்ணுன்னு வந்து பெரிய மனுஷி ஆகி இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி நாலு பேர் பொண்ணு கேட்க தான் வருவாங்க. பொண்ணு கொடுக்கறதும் கொடுக்காதவும் அவங்க பெற்றவங்க அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி கட்சி இருந்துச்சுன்னா தமிழக அரசியல்ல கட்சின்னு ஒன்று வளர்ந்து வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிலையில வளர்ந்து நின்றுச்சுன்னா அந்த கட்சியை கூட்டணிக்கு கூப்பிடுவது வழக்கம்தான். ஆனா கடந்த காலங்களில் இவங்க கூட்டணிக்கு கூட்ட பொழுது என்ன மாதிரியான சூழலெல்லாம் எதிர்கொண்டு இந்த கட்சி தனித்தே நின்று தனித்த உயரத்தை அடைந்திருக்கிறது என்று பார்த்தால், நீங்க அது குறித்து ஒரு ஆய்வினை மேற்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சி என்ன செய்ய போகிறது, எப்படி நிற்க போகிறது என்ற தெளிவு இந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உங்களுக்கு சொல்லாமலே புரிந்திருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணி பேசப்பட்டது, கூட்டணிக்காக வாங்க அப்படின்னு கூட்ட கூப்பிடப்பட்டது. அப்பையும் வந்து புதிய சக்தியாக நம்ம யாரு கமலஹாசன் ஐயா வந்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சக்தி வந்திருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய சக்தியாக வந்திருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புது ஆளாக ஒரு டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் வந்திருந்தாங்க. இப்படி எல்லா காலத்திலும் புதிய சக்திகள் தேர்தலில் வந்து இன்க்ளூட் ஆகும் பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்கு அழைத்தவர்கள் இருக்கிறாங்க. டிஎம்கே மட்டும் வந்து அழைக்கவே இல்லை அப்படின்னு பார்த்தா என்ன காரணம்னா, நாம அழைச்சோம்னா அசிங்கப்பட்டு போவோம் அப்படிங்கிறது வந்து தெரியறதுனால அழைக்காம இருந்தது நம்மளால பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் கடந்த காலத்துல ஒரு கட்சியினுடைய தலைமை என்ன முடிவு எடுத்திருக்கு அப்படிங்கிறதை பொறுத்து தான் இனி வருங்காலத்துல என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அந்த இது கூட இல்லாம ஒரு இது இப்போ இப்போ என்னன்னா, இவங்கெல்லாம் ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் இவர்களோடு கூட்டணிக்கு போக போகிறார், அவர்களோடு கூட்டணிக்கு போக போகிறார் என்ற ஒரு கருத்துருவாக்கம் இருக்கு இல்லையா. இது வெகு மக்களினுடைய உளவியலுக்கு போயிட்டு சீமானும் வந்து கூட்டணிக்கு தான் போயிடுவாரோ அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய கடந்த கால புனிதத்தின் மீது அவதூறுகளை பரப்புவதை தாண்டி இது அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக பதிவு செய்தது, பதினைந்து வருடங்களுக்கு முன்னதாக பதிவு செய்த ஒரே செய்தி என்னன்னா, எப்பொழுதும் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை. இதை வந்து வேற எப்படி சொல்ல முடியும்? வேற இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமியோடையும் மு க ஸ்டாலினோடையும் தேசிய கட்சியாக இருக்கின்ற மோடியோடையும் காங்கிரஸோடையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாதான் ஒத்துக்குவீங்களா? திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் ஒரு பொழுதும் கூட்டணி இல்லை என்று சொல்வதை நீங்க எப்படி பார்த்துட்டு இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க? சரிங்க, இவர் இப்படிதாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாரு, ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கட்சியோட கூட்டணிக்கு போயிட்டாருன்னு உங்கள்கிட்ட வரலாற்று பதிவுகள் எதுவும் இருக்குதா? அல்லது ரெண்டாயிரத்தி பதினாறுல இப்படிதான் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படிதான் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னு எதுவும் பதிவு இருக்குதா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னு ஏதாச்சும் பதிவு இருக்குதா? இப்படி எதுவுமே இல்லாம தனித்துவமாவே தன்னுடைய வரலாற்றை பதிவு பண்ணிட்டு வர்ற ஒரு கட்சிக்கிட்ட வந்து இவர் வந்து மோடியோட பேசிட்டு இருக்கிறாரு, குருமூர்த்தி இவருக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, குருமூர்த்தி மோடியும் சேர்ந்து வந்து சிஎம் கேண்டிடேட்டா வந்து சீமான் அவர்களை அறிவிக்க போறாங்க. உண்மையிலேயே இது வந்து தமிழர்கள் என்ன பேசினாலும் கேட்குறாங்க அப்படிங்கிறதை தாண்டி வேற எதுக்கும் இது பயன்படாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்குது. உண்மையிலேயே கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில் தனித்த சக்தியாக தன்னை வளர்த்து கொள்ள இருக்கிற தமிழ் தேசிய சக்தியான நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலையும் மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்கு, தனித்தே தான் தேர்தலில் களம் காண போகிறோம் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து என்னன்னா, இப்போ வெகு சமீபத்தில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்தது என்னன்னா, ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு தீமையோடு கூட்டணி வச்சு இன்னொரு தீமையை வீழ்த்தி வந்து ஒன்றும் ஆக போறதில்லை. இந்த மண்ணின் மக்களுக்கு எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது, நாங்களே தனித்த சக்தியாக வருவோம்னு பதிவு பண்ணியாச்சு. இந்த எல்லா பதிவையும் பார்த்துட்டு மாலை மலரில் வந்து வெளியில தொங்க விடுற அந்த கட்டிங்கில் என்ன போடுறான்னா, அதிமுகவோடு சீமான் கூட்டணி உறுதியானது அப்படின்னு. அதே போல செய்தியாளர் சந்திப்பில் இப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அவதூறுகளை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் சரி, நான் வந்து வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் யாரோடு கூட்டணின்னு அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னா, அப்படின்னு சொல்றதை கூட இவங்க வந்து சரி வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் வந்து இவர் கூட்டணி குறித்து அறிவிக்க போறாரு அப்படின்னு செய்தி போடுறாங்களே, அந்த அளவுக்கு மாட்டு மூளை உள்ளவங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வேட்பாளர்களை முடிவு செய்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களையும் மேடையில வச்சுக்கிட்டு அந்த மேடையில நான் இன்னொரு கட்சியோடு கூட்டணிக்கு போறேன்னு ஒரு கட்சி தலைவர் எப்படி அறிவிப்பாரு? அப்போ ஒரு கட்சி தலைவர் வந்து கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிவிப்பு கூட்டத்தில் நான் இதை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து நான் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாருன்னு கூட புரிந்து கொள்ள முடியாத நிலையில தான் இன்னைக்கு ஊடக பிரிவினரினுடைய அறிவு வளர்ச்சி இருக்குதா அப்படிங்கிற கேள்விதான் மிஞ்சுகிறது. நம்மை பொறுத்தவரையிலையும் அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரையிலையும் அண்ணன் நான் வழி நடத்துகின்ற நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் மிக தெளிவாக இருக்கின்றது. இந்த முறையும் தனித்தே தேர்தல் களத்தில் நின்று மக்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்று மாபெரும் சக்தியாக நாம சட்டமன்றத்தில் நுழைய போகிறோம் என்பதை எல்லார்கிட்டையும் பதிவு செய்கிற மாதிரியே இந்த விமர்சனம் வைக்கிறவங்கள்ட்டையும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.